வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம பார்க்க போற சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா குரு வக்ர பலன்களை பத்தி பார்க்க போறோம் குரு வக்ர பலன்கள்னால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை பத்தியும் குரு எப்போ வக்ரம் அடைகிறார் எப்போ நிவர்த்தி பெறுகிறார் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குரு நிலை அடையும் போது எல்லா ராசி அன்பர்களும் செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு இது எல்லாமே நம்ம இந்த பதிவுல வரைக்கும் சொல்லியிருப்போம் அதனால கடேஸ்வரிக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை சுமார் பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு தன்னுடைய இயல்பு நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார் இந்த வக்ர நிலை அடையக்கூடிய அந்த குரு பகவான் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் பாத்தீங்கன்னா அடுத்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியோடு இந்த வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஐந்தாம் தேதியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்ற போகிறார் இது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் இந்த ராஜ கிரகமாகப்பட்ட அந்த குரு பகவான் மிக ஒரு பலவிதமான ஒரு மாற்றங்களையும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கொடுக்க போறாருன்னு தான் நம்ம சொல்ல போறோம் இந்த மே ராசி என்பர்களுக்கு காலபுருஷனுக்கு முதல் ராசியான இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குரு பகவான் இப்போ இயல்பு நிலையில தன்னுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறார் மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி நிலைக்கு திரும்புகிறார் அக்ரோ அக்டோபர் மாதம் நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த குரு பகவான் நான்கு மாதங்கள் பாத்தீங்கன்னா மேஷ ராசி என்பர்களுக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல பெயர் பயிற்சியாகி இருக்கிறார் இந்த குரு பகவான் இப்படி இருக்கும்போது இவர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய ஒரு துடிதுடுப்பான ஒரு நபர்களாக தான் இருப்பார்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு தன் ஆர்வம் கொண்டு தன்னுடைய வேலையை நம்ம சாதித்தே தீரணும் அப்படின்ற ஒரு தன் தன்னார்வலர்களாகவும் அடுத்து சுயநலமே இருக்காது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு பொதுவா நம்ம அவர்களுடைய குணாதிசயங்களை சொல்லும் போது முக்கியமா அவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சுயநலம்ன்றது இருக்காது எல்லாமே பாத்தீங்கன்னா சுயநலம் சொன்னா மேடம் மேஷராசி என்பர்கள் என்னுடைய கணவர் இருக்கிறாங்க மனைவி இருக்கிறாங்க அவங்க அவங்க சுயநலமா தானே மேடம் இருக்கிறாங்க நீங்க இப்படி சொல்லுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுயநலம்ன்றது தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு உண்டான தனக்கு தேவையானவற்றை நிராகரிப்பவர்களாகவும் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையானவற்றை அதிகமாக சேமிக்க சேமிப்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பர்கள் இப்படிப்பட்ட மேஷராசி என்பர்களுக்கு அதீதமான ஒரு கோபம் அவர்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் சொல்லணும் அவர்களுடைய கோபமே அவர்களை எதிரியாக்கி அதாவது சமுதாயத்திற்கு இடையில் ஏதாவது ஒரு பண்டிகையோ பண்ற எல்லாரும் உறவுக்காரர்கள் எல்லாரும் மீட் பண்ற இடத்துல வந்தாங்கன்னா இந்த மேஷராசி என்பவர்கள் சகஜமா ஏதாவது ஒரு பேச போக அது மிக பெரிய அளவுல ஒரு விதண்டா அது ஒரு பெரிய பிரச்சனையாகி இவர்கள்தான் அந்த சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுபவர்கள் எதனால அந்த முன் கோபத்தினால இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே பெற்றுட்டு தான் இருப்பாங்க இதுல இரு வந்து அவர்களால தவிர்க்கவே முடியாது நீங்க இப்போ சமாதானப்படுத்தினாலும் திரும்ப ஏதாவது ஒரு விஷயத்துல கோபப்படுவார்கள் அந்த கோபமாகப்பட்டது ஒரு நியாயமாக தான் இருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரநிலை அடைகிறார் குருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜகிரகம் எல்லா கிரகத்திலயுமே ஒரு ராஜகிரகம் இது நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையும் செல்வாக்கையும் சமுதாயத்துல கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் இவர்களுக்கு மேஷ மேஷராசி என்பர்களுக்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகி இரண்டாம் இடத்துல வந்ததுல இருந்தே சந்திரன் மீதே பயணிக்கும் போது சில கசப்பான அனுபவங்களை இந்த மேஷ மேஷராசி என்பர்கள் சந்திரன் மீது குருவும் பயணித்தாரு வக்ரநிலை அடைந்தாரு அடுத்து பாத்தீங்கன்னா ராகுவோட அந்த சந்திரன் பயணிக்கும் போது மேஷராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஒரு பொய்யான ஒரு வாழ்க்கை ஒரு வெளி வேஷத்துடன் எல்லா பிரச்சனைகளையும் உள்வாங்கி கொண்டு நான் உலகத்துல இப்படித்தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வெளிவேஷத்தோடு நடந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கின்றார்கள் கடந்த இரண்டு வருடங்களாக இப்போ இந்த குரு பயிற்சியாகி மே மாதத்துல பயிற்சி ஆகிருக்கிறாரு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகும் போது இவர்களுக்கு தேவையான ஒரு நன்மைகளை செய்து கொண்டிருந்தார் தான் சொல்லணும் இந்த குரு பகவான் ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம் அவர் வக்ரநிலை அடைகிறார் எந்த ஒரு சுபகிரகம் நிலை அடையும் போது பாவமான ஒரு அதாவது மோசமான ஒரு பலன்களை கொடுப்பதற்கும் எந்த ஒரு பாவ கிரகம் வக்ரநிலை அடையும் போது சுபமான பலன்களை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த சுப கிரகம் பாவ நிலையை பெறுகிறார் இப்போ வக்ரநிலைன்றது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போறாரு இது வரைக்கும் கடந்த கடந்து வந்த அந்த ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை கடந்து வந்தாலும் இப்போ அதே குரு பகவான் திரும்ப ரிவர்ஸ்ல எந்திரிச்சு வராரு ரிவர்ஸ்ல வரும்போது இந்த மெரு அதாவது மேஷ ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சலசலப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இதே சமயத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிருக்கிறீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா நீங்க ஏப்ரல் மார்ச் மாதம் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிருக்கிறீங்க தொழில்ல அந்த தொழில அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு மூணு மாசத்துல உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னா இந்த குரு வக்ர நிலை அடைவதற்குள்ள அந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க விரைவு படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்க விரைவு படுத்திட்டீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது காப்பாற்றப்படக்கூடியதாக தான் இருக்கும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு என்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த வக்கரநிலை அடையக்கூடிய காலகட்டத்துல அந்த முதலீடாகப்பட்டது தொழிலில் தொழிலில் உள்வாங்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு இந்த மேஷராசி என்பர்கள் தள்ளப்படுவார்கள் இதற்காக இந்த மேஷராசி என்பர்கள் பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்படவும் மாட்டீங்க அதே சமயத்துல ஏன்னா உங்களுடைய மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்துக்கு உண்டானவர் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்தானாதிபதியும் கூட அந்த ஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை செய்வாரே ஒழிய இந்த வக்ர நிலையில் இருக்கும் போது ரொம்பவே ஸ்லோவாக்கிடுவார் எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா வாங்கி அந்த ஒரு தொழில ஒரு மாற்றங்களை கொண்டு வரலாம் ஒரு முன்னேற்றங்களை கொண்டு வரலாம் நீங்க எந்த அளவுக்கு அந்த தொழில ஒரு எத்தனம் போடுறீங்களோ அது எல்லாமே இந்த வக்ர நிலை அடைகின்ற அந்த நான்கு மாத காலகட்டத்துல ஒரு மந்த நிலையை அடைவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி வக்ர நிலையில இருக்கிறார் இந்த இந்த வக்ர நிலை இந்த சனியும் வக்ர நிலையில இருக்கிறார் அடுத்து பாத்தீங்கன்னா குருவும் வக்ர நிலையில இருக்கிறார் இரண்டு சர்ப்ப கிரகங்களான ராகு கேது வக்ர நிலை அடையும் போது இந்த கால புருஷனுக்கு கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இந்த வக்ர நிலையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த அக்டோபர் மாத இந்த இந்த அக்டோபர் மாதம் மாதிரியான ஒரு ஒரு நாட்களாக இருக்கிறதுனால அன்பர்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை மிக அதி விரைவாக நீங்க செஞ்சிட்டீங்கனாலே அந்த வக்கரநிலையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது அதே சமயத்துல இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு முழு முயற்சி என்னன்னா குரு பகவான் வக்கர நிலையில அடையிறாரு அப்படின்னும் போது அந்த தொழில்ல நீங்க அந்த ஒரு தொழில்ல நீங்க ஏதாவது ஒரு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்றதோ இல்லை பார்த்தீங்கன்னா வேற வேற கஸ்டமர்ஸ் அதாவது எக்ஸ்போர்ட் தொழிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வெளியூர் வெளிநாடுகளுக்கு உண்டான ஒரு சம்பந்தமான ஒரு தீர்வுகள் எல்லாம் இந்த நேரத்துல மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு சாதகமாக கிடைக்கின்ற ஒரு நாட்களாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா ஒரு நடக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு அதே சமயத்துல வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்க தொழிலாகப்பட்டது உங்களுக்கு வெளிநாட்டை இருக்கும் போது கண்டிப்பாக மிக ஒரு அதீத ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மேஷராசி என்பர்களுக்கு மேஷராசி ராசி விரைய ஸ்தானாதிபதியும் கூட அந்த குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் இரண்டாம் நட்சத்திரத்துல வக்ர நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த வேலைக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறீங்க அந்த வேலையாகப்பட்டது எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வெற்றி பாதையை தொடுவதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் சில பேர் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து நாங்க இங்க வரலாமா எங்களுடைய வேலை இழப்புகள் சம்பந்தமாக அதாவது வெளிநாட்டுல எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாத காலகட்டத்துல அதாவது இந்த இயர் எண்டோட எங்களுக்கு அந்த விசாவினுடைய எக்ஸ்பைரி ஆகுது காலாவதி ஆக போகுது அதனால நாங்க அங்க வந்துடலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்க வர வேண்டாம் இந்த குரு வக்ர நிலை அடையும் போது அந்த வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள்ல மிக அதிகமான வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த குரு வக்ர நிலை இந்த மேஷராசி என்பர்களுக்கு சில மேஷராசி என்பர்களுக்கு இங்கேயே வேலை பார்க்கறீங்க வெளிநாட்டு இல்லாம உள்நாட்டிலேயே வேலை பார்க்கறீங்க அதே சமயத்துல உள்நாட்டுல நாங்க வேலைக்கு போகிற கூடிய இடத்துல வேலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வேலை விடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா வரும் விடக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் வரும் அதை எல்லாத்தையும் சமாளித்து தான் இந்த நான்கு மாதங்களை நீங்க கடந்தாக வேண்டும் வேற வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அதாவது உங்களுடைய இடத்திலிருந்து ஒரு அதிகமான ஒரு பயணம் மேற்கொள்ளும்படி ஒரு வேலை வாய்ப்பு நீங்க தேடுனீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த குரு வக்ரநிலை அடையக்கூடிய காலகட்டத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த சிறு குழந்தைகளுக்கு இப்பதான் தான் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பேசக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு வயதான அந்த குழந்தைகளுக்கு இப்போ இந்த காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல அந்த பேச்சினுடைய அளவு கம்மியா தான் இருக்கும் இந்த நான்கு மாதத்துல பேசக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதாவது ஒன்றரை வயசு இருக்கும் ஒரு வயசு இருக்கும் இந்த மாதிரியான குழந்தைகள்லாம் அம்மா அப்பான்னு பேசக்கூடிய ஒரு டயத்துல இருப்பாங்க அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு இப்போ அதுல ஒரு தடைகள் ஏற்படுவது ஒரு நேரமாக இருக்கும் அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம் குழந்தைங்க நான்கு மாதம் கழித்து அவர்களே பேச ஆரம்பித்து விடுவார்கள் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதாவது இந்த குரு நிலை அடையக்கூடிய காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு பேச்சு திறமை கம்மியா தான் இருக்கும் குறைபாடாக தான் இருக்கும் அதற்கு உண்டான நீங்க நிவர்த்திகளை செய்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தை அதாவது பேச்சு திறமையில ஒரு அதீத ஒரு சக்தியை பெறக்கூடிய இந்த குரு வக்ரநிலை அடையும் போது ராசி என்பர்களுக்கு உண்டான குழந்தைகளுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசியில பிறந்த பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த குரு வக்ரநிலை எந்த மாதிரியா இருக்க போது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேஷ ராசியில பிறந்த குழந்தைகள் அதாவது பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு முயற்சிகளை போடக்கூடிய ஒரு நேரம் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த நான்கு மாதம் வெற்றியை கண்டிப்பாக தராது அதாவது உங்களுக்கு என்னதான் நீங்க பாடுபட்டு முயற்சி செய்து எவ்வளோ ஒரு முயற்சி செய்தாலும் இந்த நான்கு மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தருமா நீங்க நினைத்த மாதிரி இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைத்த மாதிரி இருக்காது உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு உங்களுக்கு தகுதிக்கு குறைவாக தான் உங்களுடைய வேலைவாய்ப்பு இல்ல சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கும் உங்களுக்கு தகுதிக்கு குறைவாக தான் எல்லா செயல்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதற்காக நாங்க வேலை அதாவது சொந்தமா தொழில் தொடங்கணும் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு நாங்க தொழில் தொடங்கலாமா வேண்டாமான்ற சந்தேகம் வேண்டாம் தாராளமா தொடங்கலாம் நீங்க தொடங்கும் போது உங்களுடைய அந்த தகுதியாகப்பட்டது கொஞ்சம் குறைவாக தான் மதிப்பிடப்படும் அந்த சமுதாயத்துல உங்களுடைய தொழில் மதிப்பாகப்பட்டது கொஞ்சம் குறைவாக தான் மதிப்பிடப்படும் இது கட அடுத்த நான்கு மாதங்கள் கழித்து எல்லாமே ஒரு வளர்ச்சி அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இப்ப நம்ம ஒரு தொழிலே தொடங்குறோம்னா அதுல ஒரு பின்னோக்கி நகன்றாதான் எப்படி ரன்னிங் ரேஸ்ல பின்னோக்கி நகர்ந்து அப்புறம் அப்படி முன்னோக்கி செல்றாங்களோ அதே மாதிரி தான் குரு வக்ரநிலை அடையும் போது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறம் மிக அதிகமான ஒரு அதீத ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் கழித்து இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க இந்த வக்ர நிவர்த்தியை அதாவது வக்ரம் ஆக போறாரு அந்த வக்ரத்துல இருந்து நம்ம தப்பித்து கொள்ள அதாவது அந்த சுப அசுபமாக செயல்படும் போது பாபமாக செயல்படும் போது வழிபாடு இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் நீங்க வாராகி அம்மன வழிபாடு பண்ணுங்க இல்ல காழிய வழிபாடு பண்ணுங்க எந்த அளவுக்கு வக்ரமாக இருக்கக்கூடிய அதாவது உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்றீங்களோ ஏன்னா உங்களுடைய ராசி அதிபர்

பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தி பலன்களை அறிஞ்சுக்கணும் எனக்கு குரு வக்ரமாவே இருக்கிறாரு இப்போ வக்ர குரு திசையும் நடந்துட்டு இருக்கிறது இப்போ எனக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் இல்ல ஜாதகம் எழுதணும் சில பேருக்கு திருமணம் ஆரம்பிக்கும் போதுதான் அந்த ஜாதகத்தையே நம்ம தேடுவோம் அப்படி தேடும் போது நம்மளுக்கு அந்த ஜாதகம் கிடைக்காது அந்த மாதிரியான நபர்களுக்கு பிடிஎஃப் மூலமாக ஜாதகம் எழுதுவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் கேக்குறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம் Ah mm -hmm.